Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் சொல்ல போவது என்னவென்றால், பிரவீன் சக்கரவர்த்தி கூறியதை மறுத்து ப. சிதம்பரம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது என்ன பிரச்சனை, what is at issue என்று சொன்னால், தமிழக அரசு 4.5 லட்சம் கோடியிலிருந்து 2021 இப்பொழுது 26 ஐந்தாண்டு ஆட்சி முடியும் பொழுது கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு போய்விட்டது. இந்த கடனை பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொன்னார் என்றால், கடன் இருப்பதனால் இந்த பொருளாதாரம் உயர்ந்த பொருளாதாரம், வளர்ச்சியடைந்த பொருளாதாரம், தண்ணீரை நடந்த பொருளாதாரம் மற்ற விட உயர்வு என்று பேசிக்கொள்ள முடியாது. உத்தரப்பிரதேசத்தை விட மோசமான நிலையில் இருக்க கடன் நிலை அப்படி என்று சொன்னதற்கு ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னார்கள், கடனை மட்டும் வைத்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இது சொன்னார். வளர்ச்சிக்காக கடன் செய்யப்பட்டது தவறில்லை என்று சொல்வார். நம்ம என்ன சொல்றோம்னா, வரவு செலவு கடன். கடன் என்றால் கடைசியில் டெபிசிட் பட்ஜெட்டில் போக முடியும், பற்றாக்குறை நிதி. அது கடைசியில் போயிட்டாலும் இன்ஃப்ளேஷன், அது பணக்காரனுக்கு சாதகமாகவும் ஏழைக்கு பாதகமாக முடியும் என்று இதை பற்றி விளக்கம்தான் இந்த காணொலி. Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று எதை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால், அன்றாட வாழ்க்கையில் நாம் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறோம் என்பதில் முக்கியமாக இருப்பது எது என்று சொன்னால் கடன். இந்த தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு கவுன்சில் ஆஃப் எக்கனாமிக் அட்வைசர்ஸில் போட்டாங்க. அதில் நோபல் பரிசு பண்ண அபிஜித் பானர்ஜியினுடைய மனைவி எஸ்ஆர் டஃப்லோ அப்படிங்கிறவங்க எழுதின புத்தகம் இது, புவர் எக்கனாமிக்ஸு அப்படின்று. இந்த புவர் எக்கனாமிக்ஸில் என்ன முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், poverty begets corruption, corruption begets poverty அப்படின்னு விஷஸ் சர்க்கிள். அதாவது வறுமைதான் லஞ்சத்தை தோற்றுவிக்கிறது, பிறப்பிக்கிறது அப்படின்னு, அதனுடைய பிறப்பிடம் வறுமைன்னு. இன்னொன்று எப்படி அப்படின்னு சொன்னால், இந்த லஞ்சம்தான் வறுமையை தோற்றுவிக்கிறது அப்படின்னு. அப்போ poverty begets corruption, corruption begets poverty என்பது. அது இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், பொதுவாக பொருளாதாரத்தை நான் தொடர்ந்து பார்க்குறேன். எக்கனாமிக்கு ப்ராப்ளம்ஸ்ன்னு இருந்ததை நான் மாணவனாக படிக்கும்போது அப்படி தான் சப்ஜெக்ட் இருந்தது பிஏவில். பிறகு என்ன எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுன்னு வந்தது. அது வந்து வளர்ச்சி, வளர்ச்சினா குரோத்து, டெவலப்மெண்ட்டுனா முன்னேற்றம். அப்போ எக்கனாமிக் ப்ராப்ளத்தை விட்டுட்டு ப்ராப்ளம் தான் படிக்க போகிறோம், அதனால் டெவலப்மெண்ட்டை பற்றி படிப்போம். Economic development, Indian economic development, IED அப்படின்லாம் சொல்லுது. அப்போ சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, poor people in the rich கண்ட்ரின்பாங்க. 70களில் நான் வந்து 65 68 BA இப்போ படிக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஃபேமஸ் கொட்டேஷன், என்ன ஒரு முழக்கம் வைப்பாங்க அப்படின்னா, poor people in the rich country, country is rich, Bharat is rich, பணக்கார நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, rich people in the poor கண்ட்ரின்னு கண்ட்ரியை போர் ஆகிட்டாங்க. இப்போ ரிச் பீப்புள் இருக்காங்க நிறையா. அப்போ வந்து இதில் வந்து என்ன அப்படின்னா, டாக்டர் மன்மோகன் சிங் வந்து ஒரு லேண்ட்மார்க்கு, இந்திய பொருளாதார வளர்ச்சியில் முக்கியமான ஒரு காலகட்டம் மன்மோகன் சிங் அவர். He himself is a great economist. அவரை வந்து ஆக்ஸ்போர்டெல்லாம் வர வச்சு அவருக்கு ரொம்ப ஆனர் பண்ணாங்க. அவர் வந்து பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தார். அப்புறம் நிதி அமைச்சர் ஆனார். அப்புறம் நிதி அமைச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆனார். 10 ஆண்டுகள் இருந்தார். 2004லேருந்து 2014, 2014 பிறகுதான் நம்ம மோடிஜி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். இதில் வளர்ச்சி வந்து இந்திய உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி அதிகமாக இருந்தது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய பொருளாதார பெரிய சிக்கலில் மாட்டிடுச்சு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு கிரைசிஸில் எப்படின்னா, ஒரு 10 நாள் 20 நாள் தான் பொருள் வாங்கினா வெளியில் கொடுக்கறதுக்கு பணம் நம்மள்ட்ட ரிசர்வ் பேங்க்ல இருந்தது, ரிசர்வ், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ். அப்போ தான் கோல்டு எல்லாம் கொடுத்துட்டு பிறகு சமீபத்தெல்லாம் அதை மீண்டு எல்லாம் வாங்கணும். அப்போ இந்த கிரைசிஸ் என்னன்னா உள்நாட்டு வெளிநாட்டு இது அப்படின்னா என்ன ஆயிடுதுன்னா, ஏற்றுமதி குறைவாகவும் இறக்குமதி அதிகமாக இருந்தனால கடன் நிறையா கொடுக்க வேண்டியிருந்தது. எல்லாம் கடன் தான். நம்ம இன்னொருத்தவங்க கொடுக்க வேண்டியதுன்னா அது டெட்டு தான், கடன் தான் அந்த எக்ஸ்சேஞ்சில். அப்போ தான் கோல்டை கொடுத்து நம்ம கரெக்ட் பண்ணோம். அது ஒரு கடன், ஃபாரின் இது கடன் அப்படின்னுட்டு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு கடன் நம்ம கொடுக்க வேண்டிய வாங்கின பொருளுக்கும் கொடுக்க வேண்டியிருந்தது. பிறகு அதை நிமித்து பொருளாதார வளர்ச்சியை கிட்டத்தட்ட நல்ல ஒரு 10-15 அளவுக்கெல்லாம் கொண்டு போயிட்டார். அது ஒரு அருமையான வளர்ச்சி. பிறகு என்ன, அவர்கிட்ட இன்னொன்று நல்லா கவனிக்கணும். இப்போ எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தேன்னாலும் கூட எக்கானமிஸ்டாக இருக்கிற ரொம்ப குறைவான பேர் தான். அப்போ மன்மோகன் சிங் ஒரு எக்கானமிஸ்ட்டு. அவர் என்ன பண்ணார், தான் கீழே ஒரு எக்கானமிஸ்ட்டை ஆலோசகராக வச்சுட்டார். அதான் மாண்டேக் சிங் அலுவாலியா.
மாண்டேக் சிங் அலுவாலியா வந்து பாவர்ட்டியில ஒரு அத்தாரிட்டி. அவர் வளர்கின்ற நாடுகளில் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, ஏற்றத்தாழ்வு, பிறரை சார்ந்திருக்கின்ற ஒரு அவல நிலை, இதெல்லாம் வந்து நம்ம காணலாம். மூன்றாவது உலக நாடுகள்னு சொல்லி லாட்டின் அமெரிக்கா, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸு, அதாவது இந்தியா போன்ற நாடுகளை, ஏசியன், இது ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், இதெல்லாம் சொல்றது மூன்றாவது உலக நாடுகள். முதல் உலக நாடுன்னா Anglo Americans, Australia, Germany, France, America, UK, இதெல்லாம் சொல்றது. ரெண்டாவது உலக நாடுகள்னா சோவியத் நாடுகள் சொல்றது. இதுல என்ன வந்துன்னா, மன்மோகன் சிங் வந்தபோது மாண்டேக் சிங் அலுவாலியாவை திட்டக்குழுவில் துணைத் தலைவராக வச்சார். தலைவர் பிரைம் மினிஸ்டர், துணைத் தலைவர். அப்ப சொன்ன ஒரு கொட்டேஷன் உலகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய பொருளாதாரத்தில் எந்த ஒரு வருமானம் வந்தாலும் யாரை போய் சேருகிறதுனா மேல் மட்டத்துள்ள 20 விழுக்காடு மக்களுக்கு போயிடுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா 60 விழுக்காடு வருமானத்தை எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார்கள். எதை பண்ணினாலும் என்ன ஆயிடுது, ஒரே பக்கமாவே தண்ணி பாயுது, திறந்து விட்டா அங்கதான் போகுது அப்படிங்கிறது, பள்ளத்தை நோக்கி செல்லும் நீர் அப்படிங்கிறது போல எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் அது வந்து 3.5 இண்டு ரேட் ஆஃப் குரோத்தா இருந்தாலும், அது 8.2 இருந்தாலும், அல்லது 10.5 இருந்தாலும், 14 இருந்தாலும், வர்றதெல்லாம் இங்க வருது, மனவுல சொருகுது. அப்படிங்கும்போது மேல் மட்டத்துல 20 விழுக்காடு போயிடுது. மீதி என்ன ஆயிடுதுன்னா, அதாவது அவங்க அந்த 20 விழுக்காடு என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட 60 விழுக்காடு வரல எடுத்துடுறாங்க. 40 விழுக்காடுல இருந்து 40 விழுக்காடு, 20 விழுக்காடு, 40 விழுக்காடு வரைக்கும் எடுத்துட்டாங்க. அப்ப 20 விழுக்காடு மக்கள் மீதி எவ்வளவு இருப்பாங்க? 80 விழுக்காடு மக்களுக்கு தான் 60 விழுக்காடு பங்கு பிரிச்சுக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிடுது, இவர்களுக்கு கீழ் மட்டத்துல தான் போட்டி, மேல் மட்டத்துல மேல் மாடியில காற்றோட்டமா ரொம்ப சுகமா வாழ்றாங்க மேல் மட்டத்துல. இது வந்து என்ன சொல்றாரு, ஒரு சாதாரணமா இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா வளர்ச்சி எங்கே அப்படின்னு இவர் எழுதுனவர் யாருன்னா காங்கிரஸ் எம்பி, இவர் MV Rajiv Gowda, இவர் PhD ex MP. இந்த புத்தகத்தை நான் வந்து சத்தியமூர்த்தி பவன்ல காங்கிரஸ் பேசும்போது கொடுத்த இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை கொடுத்து நான் படிச்சு பார்த்தா வளர்ச்சி இருக்கு, வளர்ச்சி வர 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 சேர்ந்த இடத்திலேயே சேர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்றாரு. எங்க சேரணுமோ அங்க போய் சேரவில்லைன்னு. இதுதான் மாண்டேக் அலுவாலியா என்ன சொன்னாரு, every additional production இந்த GDP will be taken away by a few people. அப்ப என்ன பாத் ஆஃப் குரோத்துங்கிறது இருக்கு. சரி, இப்ப என்ன இந்த கட்டத்துல நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த பட்ஜெட் போடுறோம், கிட்டத்தட்ட 79 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 75 ஆண்டுகள் வந்து நம்ம புதிய அரசியல் சட்டம்லாம் வச்சுருக்கோம், திட்டமெல்லாம் போட்டோம். 12வது திட்டம் இதெல்லாம் 13வது திட்டம்லாம் போட்டோம். ஒவ்வொரு கிட்டம் திட்டம் போட்டு ஒதுக்கியவர்களுக்கு போய் சேர்ந்ததா? அந்த குறியீடு மட்டும் குறிப்பிட்ட மக்களுக்கு போய் சேர்ந்ததா? டார்கெட் பீப்புள் சேர்ந்ததா? அப்ப ஒதுக்கப்பட்டவங்கள், ஒதுக்கியவங்கள் இப்போ வந்து அவங்களுக்கு போய் சேராம போனதுதான் இன்னைக்கு உள்ள சாதனை. சாதனை அப்படின்னா அது ஒரு வேதனை அப்படின்ட்டு. இப்போ இடையில என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, ஏன் மீண்டும் மீண்டும் வறுமையா இருக்கிறோம்? இவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம், இவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்கோம், நம்ம வந்து உலகத்திலே பழமை நாகரிகத்தை உள்ளவங்க அப்படின்னு கேட்கும்போது, இது குறித்து இப்போ ஒருத்தர் பிரவீன் சக்கரவர்த்திங்கிற ஒரு கமெண்ட் ஒன்று சொன்னார். என்ன கமெண்ட் சொன்னார் அப்படின்னு சொன்னால், வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு வந்து முதல் இடத்தில் இருக்கிறது, இரண்டாவது இடத்தில் இருக்கிறது, தனி வருமானத்தில் இருக்கிறது, அல்லது உள்நாட்டு ஸ்டேட்டு டொமஸ்டிக் ப்ராடக்ட் உள்நாட்டு உற்பத்தியில் முதல்ல இருக்கு அப்படியெல்லாம் சொல்லுவோம். அவர் ரொம்ப உத்தரப்பிரதேசத்தை விட கடன் நிறையா வாங்கியிருக்கு, ரொம்ப இது ஒன்றும் ஹெல்த்தி எக்கானமி இல்லை அப்படின்னு காங்கிரஸ் மேல் பார்வையாளர் பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் காங்கிரஸ் அகில இந்திய ரீதியில உள்ள காங்கிரஸ் தலைவர். அவர் வந்து சொல்லிட்டார். சொன்ன பிறகு ப. சிதம்பரம் கொதித்தெழுந்தார். என்ன கொதித்தெழுந்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு மாநில அரசனுடைய பொருளாதாரத்தை கடனுடைய அளவை வைத்து அளவிடுவது சரியில்லை அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து அது ஒரு விதத்துல சரி அப்படின்னு சொன்னாலும் கூட, நான் ஒரு பொருளாதார பேராசிரியர் என்ற முறையில இந்த நேர்காணல்ல அது குறித்து நான் சொல்ல விரும்புறேன். என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, அவர் சொன்னதுங்கிறது எப்படின்னா ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன். ப. சிதம்பரம் வந்து ஆசியாவில் மிகச்சிறந்த முதன்மையான நிதி அமைச்சர் என்று அவர் பாராட்டப்பட்டவர், விருது பெற்றவர். அதெல்லாம் நமக்கு மறுப்புகள் இல்லை. ஆனால் இங்க நம்ம என்ன சொல்றோம், கூட்டணியில் இருப்பதனால, மாநில கட்சியினோட கூட்டணியில் இருப்பதனால அவர் என்ன கடனை வந்து குறைந்து மதிப்பிடுறாருன்னு கூட சொல்ல முடியாது. ஆனா அதை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை கணக்குல அப்படின்னு சொல்லி தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் அதை வந்து பாதுகாக்கின்ற வகையில கூட்டணி தர்மத்தின்படி அவர் பேசிட்டார். இப்ப எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா, கட்சி என்பது வேறு. நாம் வந்து ஒரு இஷ்யூவை, ஒரு பிரச்சனையை, சிக்கலை எடுத்துக்கொண்டால் அதில் நடுநிலைமையோட உலக பொருளாதார வரலாறு சிந்தனை என்ன கூறுகிறதோ அதை நம்ம செய்யணும். அப்படின்னா நான் இதுல கொஞ்சம் பகுத்து என்ன அப்படின்னு சொல்றோம். அப்படி என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப எக்கானமிஸ்டை பத்தி சொல்லும் போது அங்க when there are 4 economists there will be 5 opinions. 4 பொருளாதார அறிஞர்கள் கூடி பேசுனா 5 கருத்துக்கள் முடிவுகள் வரும் அப்படிம்பா. அது போல அவர்கிட்ட இருந்து டிஃபர் பண்றதுக்கு எனக்கு பிலாசபி இருக்கு, எக்கனாமிக் பிலாசபி இருக்கு. அதை வச்சு நான் பார்க்கும்போது என்னன்னா பப்ளிக் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னா பப்ளிக் ஃபினான்ஸ் பொது நிதியல். பொது நிதியியல் அப்படிங்கிறத இப்ப பிறகு என்ன பண்ண 1970ல பிரசிடென்சி காலேஜில் நான் படிச்சேன், பிசிக்கல் எக்கனாமிக்ஸும் மானிட்டரி எக்கனாமிக்ஸும் பிரிச்சான். பிசிக்கல்னா நிதி இயல், இன்னொன்று பணவியல்னா. பிசிக்கல் எக்கனாமிக்ஸுங்கிறது எதுன்னா பட்ஜெட்டு தான். வர வரி போடுறது, வந்து சலுகை கொடுக்கறது, செலவு செய்யறது, கடன், இந்த மூணையும் டீல் பண்றது பட்ஜெட்டு. பட்ஜெட்னா நம்ம வரவு செலவுன்னு சொல்றோம், வரவு செலவோட கடன் சேர்ந்துருக்கு, ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து மானிட்டரி பாலிசிமா, அது வந்து பணவியல். அதுக்கு யார் authority? Reserve Bank of India. அப்ப இந்த எக்கானமியை செலுத்துவதற்கு எந்த பக்கம் போறதுக்கு ஸ்டியரிங் பண்றதுக்கு அப்படின்னு ரெண்டு இருக்கு, ஒன்று பிசிக்கல், இன்னொன்று மானிட்டரி. அப்ப பட்ஜெட் மூலமாகவும் இயக்கலாம், இன்னொன்று வட்டி மூலமாக, அதாவது ரிசர்வ் பேங்க் மூலமாக அவர்கள் வந்து பண அளிப்பை கட்டுப்படுத்த இதன் மூலமா மணி சப்ளை இதெல்லாம். இப்ப வந்து என்ன பண்ணா இந்த கடன் வந்து எப்படி முக்கியங்கிறத நான் சொல்ல வரேன். இப்போ வந்து சாதாரணமா என்ன சொன்னாங்கன்னா 2021ல நம்மளுடைய மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்தார். வந்த பிறகு நிதி அமைச்சர் யாருன்னா பிடி பழனிவேல் தியாகராஜன் இருந்தார். அவர் சொன்னாரு, 4.5 லட்சம் கோடி விட்டு விட்டு அதிமுக போயிருக்கு இபிஎஸ் கவர்மெண்ட். அதனால இது வந்து அவர் வந்து ரொம்ப இதாக சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, fiscal responsibility and budget management 2003ல ஒரு இது கொண்டு வர்றாங்க. ஆனால் இவங்க 21ல வந்துட்ட பிறகு இவங்க என்ன சொன்னாங்க, 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி அதை குறைப்பதற்கு என்னென்ன உண்டோ பல நடவடிக்கை எடுத்தார் பிடி பழனிவேல் தியாகராஜன். இன்றைய தமிழகத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகச் சிறந்த ஒரு நிதி அமைச்சர்னு அவர் தான். ஏன் சொன்னார்னா, கடன் வாங்குவது தவறில்லை, வாங்கின கடனுக்கு வட்டி செலுத்துன்றவ முதலீடு செய்யணும் அப்படின்னு. அப்பதான் இங்க வந்து என்ன ஆயிடுச்சு, பிடி பழனிவேல் தியாகராஜன் சொன்னது வந்து பார்த்தோம்னு சொன்னா இன்றைய நிலைக்கு என்ன வந்துடுச்சு அப்படின்னா, இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னார்னா கிட்டத்தட்ட 9.75 லட்சம் 10 லட்சம் கோடிக்கு போயிடுச்சு. 4.5 லட்சம் தண்ணியில 5 லட்சம் கோடி இந்த 5 ஆண்டு வருதல்ல. இப்ப 26ல இந்த ஆண்டு மார்ச்லயோ ஏப்ரல்லையோ தேர்தல் வரப்போகுது மாநிலத்துக்கு. அப்ப என்ன இதுல சுருக்கம் அப்படின்னா, கடன் வாங்கி விட்டார்கள். இப்ப கடனை நம்ம விட முடியுமா? கடன் எப்ப வருது அப்படின்னா, வருவாய் குறைவாகும், செலவு அதிகமாகும், டெபிசிட் வரும். பட்ஜெட் டெபிசிட், நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை எப்படின்னா என்ன, வரவுக்கு மேலே செலவாயிட்டா உடனே அது வந்து வந்து துண்டு விழும். துண்டு விழுறதுக்கு என்ன பண்றது? ரிசர்வ் பேங்க்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பணம் அடிப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. உடனே கடன் வாங்கணும், இல்லைன்னா ஓடின்பாங்க, ஓவர் டிராஃப்ட்டும்பா. அதுக்கு வந்து என்னன்னா ஒரு கணக்கு வச்சிருக்கான். இப்போ அவர் என்ன சொல்றாங்க, இப்போ எக்ஸ்பர்ட்ஸ், என்னுடைய நெறியாளர் டாக்டர் ஆத்திரையா அவர்கிட்ட சேரும் போது அவர் ஒரு குறிப்பு சொன்னார். ஒன்றும் இல்லை, இந்த ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் பட்ஜெட் மேனேஜ்மெண்ட்னு 2003 மத்திய அரசு ஒரு ஆக்ட், ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு. அப்படின்னா 20% வரையிலும் வாங்கலாம், அதாவது கடனை ஆக்கிக்கலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய, அதாவது கிட்டத்தட்ட 3.5 இந்த மாதிரி எல்லாம் ஒரு செய்துக்கலாம், அதுக்கு மேலே செய்யக்கூடாது. அப்போ கடனில் முழுவிலாயிடும். டெட் ட்ராப்பு, அதாவது வாங்கின முதலை விட வட்டி அதிகமாக போச்சுன்னா டெட்டு ட்ராப்புங்கிறது, கடன் பொறியில் சிக்கிவிடும், பொருளாதாரம் சீரழிந்து விடணும். இப்போ என்ன சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, கடன் வந்து 21ல ஏடிஎம்கே விட்டு போனதை விட அப்படியே 100% அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறத ஒரு குறைபாடா இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் காங்கிரஸ்ல சொன்னதும், காங்கிரஸ் முன்னாள் பிரதமர் அவர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் இவருக்கு ராஜீவ் காந்தி இது ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருங்கினவர். ஆனா இதை விமர்சனமா வச்சதை அவங்க ஏத்துக்க முடியல. இதுல வந்து பிஜேபிலையும் அதை தான் சொல்றாங்க. இப்ப சொன்னது என்ன ஆயிடுச்சுன்னா, கடன் வந்து இது ஒன்றும் பெருசு இல்லை, இந்த 2003 ஆக்ட்ல சொன்னதை விட நம்ம குறைச்சாதான் வச்சிருக்கோம் அப்படிங்கிற. நம்ம என்ன சொல்றோம், இவங்க சொன்னது சரி, ஆனா நோக்கம் சரியில்லை. எதா இருக்கட்டும், இல்லை யாரு பாதிக்கப்படுவா அப்படின்னா இன்ஃபிளேஷன்ல போயிடும். ஆனா உண்மையான சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்களா? மத்திய அரசு சரியா பணம் கொடுக்கல, அதனால ரோடு போட டேம் போட அவசியமான பொருளாதார பாதுகாப்புக்கான பணமெல்லாம் உதவி செய்கிறது, மக்கள் நல திட்டத்திற்கு கடன் இருப்பது ஒன்றும் தவறில்லைன்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது சாதாரணமா எல்லா அரசியல்வாதிகளும் சமூக சீர்திருத்தம் சொல்றது, மீன் கொடுக்காத மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஆனா பொருளாதாரத்தை நம்ம என்ன, productivity capacity of the economy must improved. அக்ரிகல்ச்சர்ல, small scale இண்டஸ்ட்ரியில, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல செய்யணும், இன்னோவேஷன் இருக்கணும். அது செய்யல. இப்போ நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, செலவு பண்ற ரிசர்ச்சில் 1% பட்ஜெட் நம்ம ஜிடிபியில செய்யல, அகில இந்திய ரீதியில. இங்கேயும் பல்கலைக்கழகங்கள்ல ரிசர்ச் எல்லாம் போயிடுச்சு. எவ்வளவு அதுக்கு வந்து அது சம்பந்தமா ஒயிட் பேப்பரை கொடுக்க முடியுமானா இல்லை. அப்ப வர்ற பணமெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா, மேல் மட்டத்துல ஒப்பந்தக்காரர்களும் அரசியல்வாதிகளும் போகுது அப்படிங்கிறது. அது சொல்றாரு 23 24லாம் 200 பில்லியன் டாலர் உள்ள ஆட்கள் அதிகமாயிட்டாங்க, இன்னும் கூட போயிடுச்சு. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து சமூகத்தில் இந்திய பாப்புலேஷன் 1% 40% வெல்த்தை கண்ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிறது. இதான் பர்னி சாண்டர்ஸ் எல்லாம் போன முறை கூட காணொலியில அதை காட்டினேன். அதனால இதுல வந்து வருவாய், செலவு, கடன். கடனால என்ன ஆகும், இன்ஃபிளேஷன்ல போய் நிற்கும். இன்ஃபிளேஷன் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, பண வீக்கம், பணக்காரன் நல்லது, விலை கூறும், அவனுக்கு லாபம் பெறும். ஆனா இருக்கிற தொழிலாளி, நடுத்தர மக்கள், கீழ்த்தர மக்களுக்கு என்னன்னா வாங்கும் திறன் குறையும். அதாவது பண மதிப்பு குறையும் பொழுது பணம் வந்து என்ன ஆகும், 2 தேங்காய் வாங்கினவன் 20 ரூபாய்க்கு ஒரு தேங்காய் தான் வாங்குவான். அப்ப என்ன ஆயிடுது, பணம் அது அளவுக்கு இவனுக்கு வேஜ் இன்கம் வரல. இப்போ இன்ஃப்ளேஷனை பற்றி நம்ம பர்ச்சேசிங், ரியல் பர்ச்சேசிங் பவர் அப்படின்னா இன்ஃப்ளேஷன் டிவைட் பை வேஜ் அப்படிம்பா. என்ன விலையோ மேலே போடுறது, கீழே வாங்குற புள்ளியை கழிச்சு வந்தா அது என்ன பர்ச்சேசிங் பவர்னு நமக்கு தெரியும். அதனால உண்மையான வாங்கும் திறன் குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த இது வந்து இந்த இதுல வந்து இன்னொரு புத்தகம் தான், இந்திய பொருளாதாரம் உண்மை நிலைன்னு வளர்ச்சி எங்கேன்னு இந்த கவுடாவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வெல்ஃபேர் மெஷர்ஸுக்கு பணம் ஒதுக்கெல்லாம் கொதிக்கிட்டே வர்றாங்க. இப்போ மகாத்மாவுக்கு வந்து வேலைக்கு திட்டம், உணவு திட்டம், அந்த மாதிரி எல்லாம் திட்டமெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வந்து அது கடைசியில் ஒழிச்சு கட்டுறதுக்கு இப்போ பேரை மாத்திட்டாங்க. இப்போ அடிப்படையில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, கடன் என்பது வாங்குவதில் தவறில்லை. பிடி பழனிவேல் தியாகராஜன் சொன்னதுதான். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, வாங்குங்க, அது வந்து உற்பத்தி செலவாக இருக்கிறதா, அன்வான்ட் எக்ஸ்பெண்டிச்சரா இருக்கா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். சும்மா விளையாட்டுக்கு செலவு பண்றது, கிரவுண்டு செலவு பண்றது, இதெல்லாம் ப்ரொடக்டிவ் கிடையாது. உண்மையிலே பொருள்கள் உற்பத்தி பண்ணுவதற்கு அதுதான் ரியல் இன்வெஸ்ட்மெண்ட். உற்பத்தி சக்தியை பெருக்குவதற்கு முதலீடு செய்வதுதான் நல்லது. இப்ப கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி வரையிலும் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க முதலீடு செய்தவங்களாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்னா, கடன் வாங்குவதில் தவறில்லை, இது ப்ரொடக்டிவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவில்லை, அதை செய்தால்தான் வறுமை ஒழியும், வேலை திண்டாட்டம் ஒழியும். எனவே கடனை வந்து எளிமையாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன்.